உன்னால் முடியும், ஏன் செய்யலை கண்ணாம்பர். கண்ணன் கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்துட்டு, அதற்கு தான் சமாதானமாக வந்தேன் நான். நீங்கள் பாண்டவர்களுக்கு இழைக்கப்படும் அநீதிகளை பார்த்து கொண்டே இருந்தீர்கள். பேச வேண்டிய இடங்களிலெல்லாம் பேசாமலே தவிர்த்து வந்தீர்கள். அவையெல்லாம் சிறுக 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 சேர்ந்து இந்த போருக்கான காரணமாக ஆகிப்போச்சு.
காரணமாகி போச்சு.
அதை நீங்கள் அங்கே தடுத்துக்கலாம், ஆரம்பத்திலே நீங்கள் தடுத்திருக்க முடியும். பாண்டவர்கள் ஐவரையும் எரிக்க போகும்போதும் நீங்கள் அமைதியாக இருந்தீங்க.
விதுரர் தான் காப்பாற்றி விட்டார்.
விதுரர் காப்பாற்றி விட்டார்.
ம்.
ஆனால் அதற்கு பிறகு அவ அவங்களுக்குரிய பதவிகளை நீங்கள் வழங்கவே இல்லை. அஸ்னாபுரத்தை ஒரு பகுதியை பிரித்து நீங்கள் கொடுத்தீங்க, அதுவும் அநீதி தான். அதையும் இருக்க இல்லாமல் சூதாட்டம் என்கிற பெயரில் வரவழைச்சு இருப்பதையெல்லாம் வாங்கினீங்க. தர்மன் எல்லாவற்றையும் பொறுத்து கொண்டதற்கு காரணமே இதன் பொருட்டு போர் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் வந்தான். கடைசியில் அவன் கேட்டது என்ன? ஐவருக்கும் ஐந்து வீடுகளாவது கொடுன்னு கேட்டான்.
அஞ்சு வீடாவது கேட்டான்.
அப்போதும் அமைதி காத்தீங்க. அப்போ தர்மத்தின் கதவுகள் எல்லாத்தையும் நீங்கள் அடைச்சிட்டீங்க. தர்மம் அநீதியை அழிக்க வேண்டிய கட்டாயம் வந்துருச்சு. அதனால் அதன் பொருட்டு தான் இந்த போரை தவிர உங்களை அழிப்பதற்காக அல்ல.
ம்.
தர்மம் தன்னை காப்பாற்றிக் கொள்ள போராடி கொண்டிருக்கு. அதற்கு நான் ஒரு கருவியாக இருக்கிறேன். அதற்காக தான் நான் போரில் எந்த விதமான ஆயுதம் எடுக்காமல் நான் நிராயுத பணியாக நின்றுக்கிட்டு இருக்கேன். சாதாரண வேலையை எடுத்து செஞ்சுருக்கேன், தேர் ஓட்டிக்கிட்டு இருக்கேன் நான். இது எப்படி நான் தடுக்க முடியும் அப்படின்னு கண்ணை கேட்பார்.
தடுக்க வேண்டிய இடத்துல இவர் தான் இருந்திருக்காரு.
ஆமாம், எல்லா இடத்துலையும்
எங்கே பேசணுமா? பாஞ்சாலி தூயில் வரும்போது பேசலை, இவங்களை வெளியே அனுப்பும்போதும் பேசலை, ஏ கேட்டாலும் அவர் பேசணுன்ட்டாங்க.
பேசலை பேசலை. ஆமாம், அம்பா அம்பிகை அம்பாவுக்கு இழைக்கப்பட்ட கொடுமைகள்,
ம்.
ஒரு சத்திய சத்தியத்தை நீங்கள் காப்பாற்றுறதுக்காக எவ்வளோ அநீதிகளை செஞ்சுருக்கீங்க.
ம்.
உங்கள் சத்தியத்தை காப்பாற்றுறதுக்கு எத்தனை விதமான அநீதிகளுக்கு நீங்கள் உடந்தையாக இருந்திருக்கீங்க, யோசிச்சு பாருங்கள். நீ கூறியது முற்றிலும் உண்மை கண்ணா. அத்தனை தவறுகளுக்கும் நானே பொறுப்பாளி. என்னால் உருவாக்கப்பட்ட அந்த அஸ்தினாபுரம், இந்த அரியணை, இந்த அரியணைக்காக நான் செய்து கொண்ட சத்தியங்கள், அதனால் ஏற்பட்ட விளைவுகள் என்பது இப்போது எனக்கு புரிகிறது.
நீ சொல்வதை ஏற்றுக்கொள்கிறேன் கண்ணா. தர்மத்திற்காக இவையெல்லாம் நடப்பது என்பதை முற்றிலுமாக அறிந்து கொண்டேன். தர்மம் வெல்லட்டும், உன் வழி செல்லட்டும் என்று பீஷ்மர் அமைதியானார். இப்போது அவர் இதோட வந்து யார்கிட்டையும் அவர் பேசலை பேசலை.
பேசலை, கடைசியாக பேசுகிறேன்.
இதோட வந்து தர்மன் பட்டாபிஷேகம் வரைக்கும் அவர் இருப்பார். தர்மன் பட்டாபிஷேகம் ஏற்றானோன்னு அவர்
முக்தி அடைஞ்சிருவார்.
முக்தி அடைஞ்சிருவார்.
உத்தராயணமும் வந்துடுது.
உத்தராயணம் வந்துடுது. ஸோ முக்தி அடைஞ்சிடறார்.
ம்
இப்போது மிக முக்கியமான இன்னொரு விஷயங்கள், இப்போ இது ஒரு பத்து எபிசோடு வந்து அந்த பீஷ்மரை பற்றி பார்த்துருக்கோம். இந்த விருச்சிக லக்கணத்தில் உள்ளவங்களை பற்றியும் நம்ம பேசியிருக்கோம். எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு கதாபாத்திரங்களில் இந்த பீஷ்மர் கேரக்டரும் ஒரு மிக முக்கியமான கேரக்டர். ஏன்னா எந்த விதமான பிரதிபலன்களும் இல்லாமல், எந்த விதமான சுக துக்கங்களையும் அனுபவிக்காமல் பெரிய பெரிய சாதனைகளை செஞ்சுட்டு போயிட்டார் பீஷ்மர். இப்படி ஒருத்தர் இருக்கலாம் அல்லது இருக்கக்கூடாதுங்கிற ரெண்டு விதமாக இருக்குது இல்லைங்களா?
ஆமாம்,
அப்போது பூமிக்கு வந்தது எதற்காகவோ அந்த கடமையை செஞ்சுட்டு அவர் போயிட்டார். ஆனால் நம்ம ஜோதிட ரீதியாக நீங்கள் பார்க்குற போது அந்த விருச்சிக லக்கணம் இதை போன்ற ஒரு கேரக்டராக அவங்க இருக்காங்கன்னு நம்ம பார்க்கும்போது உங்களுக்கு ஏதாவது கேள்வி தோணுதா?
கண்டிப்பாக சார்.
ஆ
என்னென்னா இப்போது இந்த விருச்சக லக்கணக்காரர்கள் இவருடைய கேரக்டரை ஒத்து இருப்பாங்கிறது இப்போ நல்லா தெரியுது.
ஆமாம். இதில் இதில் சொல்லிடுறேன்.
பீஷ்மருடைய
ஏன்னா நிறைய பேர் வந்து நம்ம இந்த கமெண்ட்லாம் சொல்லும்போது என்ன சொல்கிறாங்கனாக்கா, நான் அப்படியே இருக்கேன் சார் அப்படிங்கிறாங்க. சில பேர் ராசிக்குன்னு சொல்கிறாங்க, சில பேர் லக்கணத்துக்குன்னு சொல்கிறாங்க. லக்கணத்துக்கு சொல்கிறவங்க ரொம்ப இது வந்து ஒரு எண்பது சதவீதம் வந்து ஒத்து போயிடும் ஒத்து போயிடும்.
கரெக்டாக இருக்கும்.
ராசி அவங்க சொல்லும்போது பார்த்திங்கன்னா ஒரு இருபது பர்சன்ட் தான் அது ஒத்து போகும். ஒரு நூறு பேரை எடுத்துக்கிட்டோன்னா ஒரு இருபது பேர்த்துக்கு தான் ஒத்து போகுமே தவிர பாக்கி எண்பது பேர்த்துக்கு இது ஒத்து போகாது. ஆனால் சரியாக இருக்கிறவங்க நமக்கு கமெண்ட் பண்ணுறாங்க, சார் நீங்கள் சொல்கிறது எனக்கு ராசிக்கும் பொருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? இந்த இந்த பீஷ்மர் கேரக்டர், இந்த விருச்சிக இலக்கணத்துக்காரவங்க இந்த இடத்துக்கு செவ்வாய் தான் அதிபதி. இது ஒரு பன்னெண்டு கேரக்டராக மாறும்.
ஓ,
எப்படி மாறும் கேட்டிங்கன்னா, இப்போ செவ்வாய் வந்து விருச்சிகத்திலே இருந்ததுன்னா முழுக்க முழுக்க அவங்க பீஷ்மர்.
பீஷ்மர் ஹண்ட்ரட் பர்சன்ட் பீஷ்மர்
ஆமாம், நூறு சதவீதம் பீஷ்மர் அவங்க. இதுவே தனுசில் இந்த செவ்வாய் அவங்களுடைய ஜாதகத்தில் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், விருச்சிக லக்கணம், ஆனால் செவ்வாய் இருக்கிற தனுசு அப்படின்னா இந்த பீமனுடைய கேரக்டர் கொஞ்சம் இணையும்.
கேரக்டர் கொஞ்சம் அங்கே இணையும்,
அதுவே மகரத்தில் இருந்துச்சுன்னா விதுர ஒரு கேரக்டர் வந்துடும், பொறுத்துக்க மாட்டாங்க.
விதுரரோட கேரக்டர் இணையும்.
பீஷ்மர் இந்த இந்த விருச்சிகம் பொறுத்துக்காமல் படபட படபடன்னு பொறிஞ்சு தள்ளிடுவாங்க, அநீதிகளை கண்டு பொங்கி எழுவாங்க. அதே மாதிரி அர்ஜுனனுடைய லக்னமான கும்ப லக்கணமாக அந்த கும்ப ராசியில் வந்து இந்த விருச்சிக லக்கணத்தினுடைய அதிபதியான செவ்வாய் இருந்தால் அவங்க வெற்றிகளை குவிப்பாங்க. இந்த கேரக்டர் கொஞ்சம் கொஞ்சம்
ஆனால் பேஸ் அதுதான்.
பேசுறது தான். இவங்க இயல்பு எங்கே தெரிஞ்சுன்னா இந்த மாதிரி தடாலடியாக செய்யக்கூடிய காரியங்கள் செய்யும்போது தான் தெரியும்.
ம்.
அர்ஜுனன் வந்து பீஷ்மர் மாதிரி செயல்பட்டானா எப்படி செயல்படுவான் பாருங்க. அது மாதிரியாக கொஞ்சம் கொஞ்சம் இந்த செவ்வாய் எந்த ராசியில் இருக்குதோ அதனை பொறுத்து இவங்களுடைய இயல்புகளில் மாற்றங்கள் இருக்கும். ஒரு அறுபது சதவீத பீஷ்மர் இருப்பார், நாற்பது சதவீத அந்த கேரக்டர் மாறும். இந்த மாதிரியாக ஒரு பன்னிரெண்டு பீஷ்மர் அங்கே இருப்பாங்க. இதை நம்ம தேடி பிடிக்கணும்னு வச்சுங்களேன். அப்போ ஒருத்தவங்க நமக்கு நான் அப்படியே இருக்கேன் சார்னாக்கா அப்போ அவங்களோட செவ்வாய் ஆட்சியிலையோ வலிமையாக இருக்குன்னு அர்த்தம். ஆட்சியில் இல்லாமல் இருக்கு அப்படின்னா கொஞ்சம் இதாகும், கலந்துருக்குன்னு அர்த்தம்.
வேறு ஏதோ கேரக்டர் கலந்துருக்குன்னு அர்த்தம்.
ஸோ அந்த மாதிரியாக இப்போ விருச்சிக இலக்கணத்தை நான் ஆனால் உங்க முக்கியமாக ஒன்று சொல்லி ஆகணும்.
ம்.
யாராக இருந்தாலும் இவங்க சென்டிமெண்ட்டுக்கு ஆளாகக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. வாக்குறுதிகளை கொடுக்கக்கூடிய நபர்களாக மாறிடுவாங்க. நீங்கள் கேட்க மாட்டீங்க, கேட்காமலே நானே வாலண்டியாக நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் அதை நான் பண்ணிடுறேன், நான் செஞ்சிடறேன்.
நான் பார்த்துக்கிறேன்.
இப்போ ஒரு கோயிலுக்கு ஒரு அன்னதானம்னு ஒருத்தர் கேட்குறான்னு வச்சுங்க, சார் நீங்கள் ஒரு டொனேஷன் பண்ணிங்கன்னா அந்த அன்னதானம் இந்த வாரம் போட வேண்டிய போடணும், எவ்வளோ ஆகும் அப்படிம்பாங்க. ஒரு நூறு பேர்த்துக்கு போகிறோன்னு நானே கொடுத்துட்றேன்.
ஓ, புரியுது.
புரியுங்களா? இவருடைய மாச சம்பளமும் அதுவாக இருக்கும். நூறு பேர்த்துக்கு அன்னதானம் போடுறது இவருடைய மாச சம்பளம் வந்துன்னா அந்த மாச சம்பளத்தை வாங்கி அந்த கொடுத்துட்டு ஆமாம் கஞ்சிக்கு அலைஞ்சிக்கிட்டு இருப்பாங்க.
நல்ல செயல் தான், ஏதோ சிக்கலில் மாட்டிக்கிறார்ல. ஆ,
இந்த மாதிரிலாம் கூட கேரக்டர் வந்து விருச்சிக லக்கணத்துக்காரர். அதுக்கு என்ன சொல்றேன்னா, இந்த மாதிரி அவசரப்படாதீங்க, உணர்ச்சி வசப்படாதீங்க, நிதானமாக செயல்படுங்க.
யோசித்து செயல் பண்ணவங்க.
செயல்படணும். இந்த இயல்பை மாற்றுறது கஷ்டம்தான், அது நல்லா தெரியும். ஆனால் இந்த ஜோதிடம் மகாபாரதத்தின் மூலமாக உங்கள் மேலே வந்து ஒரு அன்பு இருக்கிறனால நான் சொல்கிறேன்னு வச்சுங்களேன். ஏன்னா நிறைய பேர்கிட்ட நம்ம பார்க்குறோம். நம்ம இப்போ நீங்களும் வந்து என் கூட சேர்ந்ததுனால ஒரு விருட்ச லக்னத்துக்காரன்னு ஒரு ஐடென்டி பண்ணிடுறீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஏன்னா சொல்லும்போது இந்த கேரக்டர்லாம் அந்த மாதிரி இருக்குது சார் நீங்கள் சொல்கிறீங்க இல்லைங்களா? இந்த கேரக்டர் பார்க்கும்போதெல்லாம் எனக்கு சார் நீங்கள் சொல்கிறது இந்த விருச்சிக கேரக்டர் மாதிரி இங்கே ஒரு ஆள் இருக்கார் சார் அப்படிம்பீங்க. அப்போ நமக்கு எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இப்போ உங்களுக்கே அப்படி தெரியுதுனாக்கா எனக்கு இன்னும் நல்லா தெரியும்.
கண்டிப்பாக.
ஆமாம், அது விருச்சிகம் தான் சார். விருச்சிகத்தில் பீமனோட கலந்தது
எனக்கு விருச்சிகம் தானே தெரியும், அதில் யார் கலந்துருக்கான்றது உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
தெரியும். அப்போ அவங்க ஜாதகத்தில் பார்த்தோன்னா செவ்வாய் எங்கே இருக்கோ வந்து சார் பீஷ்மரும் சகாதேவனும் கலந்தவர் இவர், பீஷ்மரும் துரியோதனும் கலந்தவர் இவர் அப்படின்னு நம்ம சொல்லிவிடுவோம் நம்ம.
பார்த்தா கலந்துருக்கான்.
அப்போ என்னென்னா அவங்க என்னெல்லாம் செய்வாங்க அப்படிங்கிறது போகலாம். ஆனால் பொதுவாக இந்த விருச்சிக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியாக உணர்ச்சிகளுக்கு அடிபணியக்கூடியவங்களாக அவங்க இருக்கிறாங்க.
ஆனால் பேசாங்க அந்த மாதிரி இருக்கக்கூடாது. கொஞ்சம் யோசித்து பண்ணாங்கன்னா லைஃப் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அவங்க.
இருக்கக்கூடாது. யோசிச்சு ஒரு நாள் தள்ளி போடுங்க, உத்தரவாதம் கொடுக்காதீங்க. உடனே நான் செய்கிறேன், நான் பண்ணிடுறேன் அப்படிங்கிற மாதிரியான உத்தரவாதத்தை கொடுங்க. ஏன்னா உத்தரவாதம் கொடுக்கும்போது அது எளிமையான காரியமாக இருக்கும். அதுக்கப்புறம் தான் அது செய்ய முடியாத அளவுக்கு உங்களுக்கு சோதனை வரும். அதை மீறி நீங்கள் பல துன்பங்களுக்கு இடையில் நீங்கள் அதை செய்வீங்க. இதுதான் விருச்சிக லக்கணத்தினுடைய இயல்பாக இருக்கிறது. ஆகவே இந்த பகுதியின் மூலமாக விருச்சிக லக்கணத்தை பிறந்தவங்களுக்கான ஒரு அட்வைஸாக அவங்க எடுத்துக்கலாம். அட்வைஸ் சொல்லக்கூடிய அளவுக்கு நான் பெரிய ஆள் இல்லை, சாதாரண ஆள் தான். ஜோதிடத்தினுடைய அனுபவத்தின் மூலமாக நான் உங்களுடைய கதாபாத்திரத்தை இப்படி எடுத்துக்கொண்டு நான் பேசுகிறேன். அதற்காகவே அந்த இது பதிவுகளை நான் தொடர்ந்து பதிவு செய்து கொண்டே வருகிறேன்.
சரிங்க சார். இப்போ என்னென்னா, இப்போ எனக்கு வந்து தெரியும் என் லக்னம் என்னன்னு உங்களுக்கு தெரியும்.
ஆ ஆ ஆமாம்.
எனக்கு வந்து உங்கள்கிட்ட நான் கேட்டு தெரிஞ்சுக்கிறது தான் சார்.
ம் ம்
எனக்கு யார் நட்பாக இருப்பாங்க, யாரை நம்ம வந்து நட்பாக பழகலாம், யாருக்கிட்ட நான் கவனமாக இருக்கணும், யாரை நான் அவாய்ட் பண்ணணும்னு சொல்லி இந்த விருச்சக லக்ன நேயர்களுக்காக அவங்க எந்த லக்கணத்துக்கு கூட நட்பு வச்சுக்கலாம், இல்லை எந்த லக்கணத்தை அவாய்ட் பண்ணலாம், எதை நியூட்ரலாக போகலாம்.
ம் ம் ஆமாம். ஆ ம் நீங்கள் கேட்ட கேள்வி சரியான கேள்வி தான். யாருடன் நட்பாக இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு சத்திரிய இலக்கணம். இவங்கள மாதிரியே கொஞ்சம் வேகம் நிறைந்த ஆட்கள்னு சொல்லணுன்னாக்க மீனம், அதற்கடுத்த கடகம், சிம்மம், இந்த மூணு லக்னத்தில் பிறந்தவங்களும் இவங்களுக்கு ரொம்ப அட்டாச் ஆனவங்க.
ம்
ஸோ நட்பு இருக்கும். என்ன ஒரு சண்டை சச்சரவு இருந்தாலும் கூட சமாதானமாகும், பகை ஏற்படாது, உற்ற நண்பர்களாக இருப்பாங்க. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா மகரம், மேஷம், ரிஷபம், கன்னி இந்த லக்னத்தில் பிறந்தவங்க கூட நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக பழகணும்.
கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஆ
ஏன்னா அவங்களுக்கு ஒரு தேவை வரும்போது உங்களை லாக் பண்ணுறதுல ரொம்ப சிக்கலாக யூஸ் பண்ணிக்குவாங்க.
யூஸ் பண்ணிக்குவாங்க.
உங்களை ஆ கரெக்டாக சொன்னீங்க, உங்களை யூஸ் பண்ணிக்கக்கூடியவங்களாக அவங்க இருப்பாங்க. நீங்கள் இவங்களை யூஸ் பண்ண முடியாது அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இப்போ இந்த லக்னங்கள் தவிர மற்ற லக்னங்கள் இருக்கு இல்லைங்களா, அவங்களால உங்களுக்கு ப்ளஸ்ஸும் கிடையாது மைனஸும் கிடையாது, நியூட்ரல் அது.
ஆ மைனஸுங்கிறது நியூட்ரல். Okay okay okay.
So இதுதான் அந்த விருச்சிக லக்னக்காரங்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களாக எடுத்துக்கணும். வேறு என்ன கேட்கணும் உங்களுக்கு?
இல்லை அவ்வளோதாங்க சார். இவங்க கண்டிஷன் தான். நம்ம யார் கூட பழகணும், யார் கூட கொஞ்சம் கவனமாக இருக்கணும், யார் கூட எது பண்ணாலும் தப்பு இல்லைன்றது இப்போ தெரிஞ்சு போச்சு.
ஓகே ஓகே ஆ நான்
இதை வச்சுட்டு இவங்க வந்து இப்போ நீங்கள் சொல்ல வர்றது வந்து அவசரப்படாமல் நிதானமாக யோசித்து
பேச வேண்டிய இடத்துல பேசிடணும்,
பேச வேண்டிய இடத்துல பேசி, உணர்ச்சி வசப்படக்கூடாத இடத்துல உணர்ச்சி வசப்பட்டு, உணர்ச்சி வசப்படக்கூடாத இடத்துல படாமல் இருந்தாங்கன்னா ஓரளவுக்கு நல்லபடியாக அவங்க இருக்கலாம்.
நல்லா இருப்பாங்க. வாழ்க்கை சிறப்பாக ஏன்னா மிக திறமைசாலிகள், கடுமையான முயற்சியாளர்கள், வெற்றிகளை மிக எளிதாக அடையக்கூடியவங்க. அதை வந்து இந்த மாதிரியான செயல்களால் ஜீரோவுக்கு வந்து மறுபடியும் எழுந்திருச்சுன்னு ஓடுற மாதிரியாக இருக்கும். அந்த மாதிரி கீழே விலக வேண்டாம் அப்படிங்கிறது தான் இந்த பதிவினுடைய நோக்கம். விருச்சிக லக்னத்தை கொஞ்சம் சிறப்பாக முடிச்சுட்டேன்னு நினைக்கிறேன்.
ம் சிறப்பாகவே முடிச்சுன்னு நினைக்கிறேன். சரிங்க சார், சரிங்க சார். இப்போ அடுத்து வந்து நம்ம என்ன லக்கணம் சார்? தனுசு தனுசு லக்கணங்களா?
தனுசு லக்கணம் தனுசு
அடுத்து தனுசு லக்கணம். தனுசு லக்கணத்தில் மகாபாரதத்தில் அவருடைய கேரக்டர் யார் சார் சொல்கிறது?
மிக முக்கியமான ஆள்.
அப்படிங்களா?
பேசுவோம்.